வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான கருப்புளுந்து வச்சு அடை தாங்க செய்ய போகிறோம். இந்த அடை வித்தியாசமான சுவையில் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த அடைக்குங்க எல்லா விதமான சட்னியும் தொட்டு சாப்பிட்லாங்க. இது வந்து வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்கும். இடுப்பெலும்பு எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப பலம் தருங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் வளர்ச்சிக்கு உடல் தெம்புக்கு ரொம்ப நல்லது. karuppu ulunthu adai செய்யறதுக்குங்க ஒரு டம்ளர் அளவுக்கு அரை கருப்புளுந்து எடுத்துருக்குங்க. கருப்புளுந்தில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அடை. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி. கருப்புளுந்தை நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. குறைஞ்சது 1 மணி நேரமாவது ஊற வச்சுக்கணும். பச்சரிசியும் உளுந்து சேர்ந்தாப்புல தான் ஒன்றா கழுவி ஊற வச்சுருக்கேங்க. இதை தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி தருதருப்பாக அரைச்சிருக்குங்க. ஊறினதுலேயே உங்களுக்கு ஈரப்பதம் கொஞ்சம் இருக்கும். அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தருதருப்பாக அரைச்சிருக்கணும். நம்ம இந்த மாதிரி அடைக்கி கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி தட்டுற மாதிரி இருக்கணுங்க. தோசைக்கல்ல தேவைப்பட்டால் லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி தெளிக்காமல் அரைச்சிட்டு நீங்கள் கலந்த பிறகு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக இலக்கமாகறதுக்கு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிட்டால் போதும். தேவையான எல்லா பொருளுமே கலந்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு, டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் மிளகு 1 2 பொடிச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சிறிதளவு பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் சீரகம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது கூட பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக துருவின தேங்காய் ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இதெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். இந்த அடை கூடவே விருப்பப்பட்டால் நம்ம கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சைப்பயிறு, கொஞ்சமாக பாசிப்பருப்பு இதெல்லாமே சேர்த்து ஊற வச்சும் கூட அடை தட்டிக்கலாங்க. நான் எனக்கு வெறும் உளுந்தில் மட்டும்தான் இந்த அடை செய்கிறேன். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஓரளவு கெட்டியாக இருந்தால் தான் நம்மளுக்கு அடை தட்டி எடுக்க நல்லாயிருக்கும். நல்லா மொறுமொறுப்பாகவும் வரும் அடை. கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாங்க. லைட்டாக கொஞ்சமாக கையில் ஈரத்தை நனைச்சிக்கணுங்க. தேவையான சைஸ்க்கு அடமாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு தோசைக்கல் காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. நான் சின்ன சின்னதாக தான் இந்த அடை செய்ய போகிறேன். ரொம்பவும் தடிமனாக இல்லாமங்க, ரொம்பவும் மெல்லிசாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமான அளவுக்கு தட்டி விட்டுக்கிட்டால் நல்லா வெந்து வந்துடும். நல்லா வேகட்டு சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் நல்லா தாராளமாகவே எண்ணெய் விட்டு இந்த அடை செய்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும், ரொம்ப தீ அதிகமாக வைக்கக்கூடாது, சீக்கிரமாக கருகிரும். 2-3 நிமிஷம் 2-3 நிமிஷம் ரெண்டு பக்கமும் மெதுவாக வேக விட்டு பொறுமையாக திருப்பி போட்டு எடுக்கும்போதுங்க அடை நல்லா வெந்திருக்கும். சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டேங்க. திருப்பி போட்டுக்கலாம். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க.
அடை வந்து தோசைக்கல்ல நேரடியாக தட்ட தெரியலனாங்க ஒரு வாழையில் இல்லாட்டி பட்டர் சீட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நீங்கள் தட்டிட்டும் கூட தோசைக்கல்ல போட்டு சுட்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா லோ ஃப்ளேமில் வச்சும் கூட இன்னும் கொஞ்சம் நல்லா ரெண்டு பக்கம் வேக வச்சு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாங்க. இது நல்லா வெந்துருச்சு. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான கருப்புளுந்து வச்சு அடை செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே முறையில் இதே அளவுகளோட இந்த அடை செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.